நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்றைக்கு நவீன உலகத்தில் மருத்துவமனைகள் பெருகி இருக்கின்றன, சிறைச்சாலைகளும் பெருகி இருக்கின்றன, கல்விச்சாலைகளும் பெருகி இருக்கின்றன, நீதிமன்றங்களும் பெருகி இருக்கின்றன, காவல் நிலையங்களும் பெருகி இருக்கின்றன. இந்த ஐந்து விஷயங்களும் எதை நோக்கி நம்மை சிந்திக்க வைக்கிறது என்று பார்க்க வேண்டும். கல்விச்சாலைகள் திறக்கப்பட திறக்கப்பட சிறைச்சாலைகள் மூடப்படும் என்பார்கள். ஆனால் இன்றைக்கு கல்விச்சாலைகளுக்கு சமமாக சிறைச்சாலைகள் திறக்கப்படுகிறது. காவல் நிலையங்களும் அதிகமாக திறக்கப்படுகிறது, நீதிமன்றங்களும் அதிகமாக திறக்கப்படுகிறது. எத்தனையோ நீதிமன்றங்கள் தினசரி திறக்கப்படுகிற பொழுதும் வழக்கு எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளும் எண்ணற்ற பல லட்சங்கள் காத்து கிடக்கின்றன நீதிமன்றங்களில். இதற்கு நிகராக சமீபத்தில் போட்டி போட்டுக்கொண்டு புற்றீசல் போல பூத்து வருவது மருத்துவமனைகள். நாம் தமிழ் மருத்துவத்திலிருந்தும் சித்தத்திலிருந்தும் யோகத்திலிருந்தும் எட்டாத தூரத்திற்கு சென்று விட்டோம். அதனுடைய விளைவு இன்றைக்கு மருத்துவமனைகள் புற்றீசல் போல உருவாகி கொண்டிருக்கின்றன. மருத்துவர்களையும் வழக்கறிஞர்களையும் தெய்வமாக பார்ப்பார்கள். நிகழ்காலத்து தெய்வங்கள் நீதிபதிகளாக இருந்தாலும் கூட ஒரு கிரிமினல் குற்றவாளியையோ அல்லது ஒரு சிவில் வழக்கில் தன்னுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கோ ஒரு வழக்கறிஞரை பார்ப்பார்கள். அதே போல தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு மருத்துவரை பார்ப்பார்கள். ஆனால் இன்றைக்கு மருத்துவ சமுதாயம் இறந்து போன உடலை கூட வைத்து கொண்டு அந்த உயிரற்ற உடலில் பணத்தை பெறுவதற்காக 10 நாட்கள் 20 நாட்கள் படுக்கையிலே வைத்திருந்து பணத்தை பெறுகிற ஒரு அவலத்தை நாம் பார்க்கிறோம். கணிசமான மருத்துவமனைகளில் இந்த நிகழ்வுகள் நடப்பதை நாம் பார்க்கிற பொழுது யாரை தெய்வங்கள் என்று வழங்குகிறார்களோ அவர்கள் இப்படி செய்கின்ற செயலை பார்த்து மனித குணம் எங்கோ மறைந்து விட்டதாக நாம் கவலை கொள்ள நேரிடுகிறது. அதற்கு மருத்துவர்களுக்கு சமமாக வழக்கறிஞர்கள். ஆனால் வழக்கறிஞர்களை பொறுத்த மட்டில், சிவில் வழக்குகளை பொறுத்த மட்டில் பார்த்தால் அந்த இடம் அந்த இடத்தில் தான் இருக்க போகிறது. ஒரு 10 ஏக்கருக்கு ஒரு வழக்கு நடக்கிறது, 5 ஏக்கருக்கு ஒரு வழக்கு நடக்கிறது என்றால் யாரோ ஒருவர் அவரிடம் இருக்கக்கூடிய ஆவணங்களை பொறுத்து வெற்றி பெற்றாலும் கூட அந்த இடம் அந்த இடத்தில் தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்திற்காக போராடிய வாதி பிரதிவாதிகள் தான் காணாமல் சென்று விடுவார்கள். அதே நேரத்திலே வழக்கறிஞராக ஒரு குற்றவியல் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுப்பவர் சரியான முறையில் அவர் வழக்காடவில்லை என்றால் அந்த நபர் சிறைக்கு செல்ல நேரிடுமே ஒழிய உயிர் போய்விடாது. ஆனால் எண்ணற்ற ஏதாவது ஒரு rare and rarest case of criminal cases யாருக்காவது ஒரு மரண தண்டனை விதிக்கப்படலாம். அது லட்சத்தில் கோடியில் ஒன்றாக இருக்கும். ஆனால் மருத்துவர் சமுதாயம் அப்படி இல்லை. ஆனால் அந்த அவர்கள் இன்றைக்கு படுக்கையிலே உயிரற்ற உடலை வைத்துக்கொண்டு பணம் பறிக்கிற ஒரு மிகப்பெரிய மோசமான அவலம் இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். நான் முன்பே சொன்னதைப் போல கல்விச்சாலை, சிறைச்சாலை, காவல் நிலையங்கள், நீதிமன்றங்கள், மருத்துவமனைகள், இந்த ஐந்தையும் ஒட்டுமொத்தமாக நாம் கம்பேர் பண்ணி பார்க்கிற பொழுது கல்விச்சாலை, சிறைச்சாலை, நீதிமன்றங்கள், காவல் நிலையங்கள் அனைத்தும் மனிதனுடைய அகநோய் சம்பந்தப்பட்டது. அதாவது மனிதத்தன்மை மறந்து அடித்து கொள்வதும் வெட்டி கொள்வதும், ஒரு சின்ன விஷயங்களை பெரிதாக்க மல்டிபிளாக்கி பெரிதாக்கி பல மடங்கு பெரிதாக்கி அந்த அகநோயை வளர்த்து கொண்டே சென்று அந்த அகநோய்க்கு தீர்வு கிடைக்காமல் நீதிமன்றத்திலும் காவல் நிலையத்திலும் சிறைச்சாலையிலும் நிற்கக்கூடிய விஷயம். பள்ளிச்சாலை என்பது அகம் ஒழுக்கமாக இருக்கவும், அகம் தூய்மையாக இருக்கவும், புறம் தூய்மையாக இருக்கவும், எதிர்கால வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்வதற்கான ஒழுக்க நெறியை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சாலை. அந்த சாலை மட்டும் உயரலாம், தப்பில்லை. அதற்கு அடுத்தாற் போல இன்றைக்கு மருத்துவமனைகள் உயர்கிறது. பார்த்தால் மருத்துவமனையில் புற நோயாளிகளாக, அதே போல் உள்நோயாளிகளாக, இன்பேஷண்ட் அவுட் பேஷண்ட், இந்த உடல் நலமும் மனநலமும் சரியாக இல்லாமல் இருப்பவர்கள் புறநோயாளியாகவும் உள்நோயாளியாகவும் சிகிச்சைக்காக காத்திருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம், ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில். ஆனால் நீதிமன்றங்களிலே மனிதர்கள் அகநோயாளிகளாக லட்சக்கணக்கில் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அகநோயாளிகளின் எண்ணிக்கை இன்றைக்கு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய உள்நோயாளி புறநோயாளியை விட அதிகரித்து கொண்டிருப்பது தான் வேதனையாக இருக்கிறது. அகநோயாளிகளாக மனிதர்கள் மாறுவது எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. அந்த அகநோயாளிகளுடைய எண்ணிக்கையை நாம் குறைக்க வேண்டும். இவர்கள் மன ரீதியாக பக்குவப்படுத்த வேண்டும். மன ரீதியாக உளவியல் ரீதியாக அவர்களை மனிதன் என்கின்ற நிலைக்கு கொண்டு வர வேண்டும். எது நடக்குமோ அது நடந்தே தீரும் என்பதை அவர்களுக்கு புகட்ட வேண்டும். ஒரு கவலை ஏற்படுகிற பொழுது சிறிய நேரத்திலிருந்து அதிலிருந்து விலகுவதற்கான தைரியத்தை கொடுக்க வேண்டும். இந்த தைரியம் எல்லோருக்கும் வந்து விடாது. நான் பேசிக்கொண்டிருக்கிறேன், எனக்குள் 1000 கவலைகள் இருக்கும், 1000 பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் நான் அதிலே ஆட்பட்டு கொண்டே இருந்தால் நான் அகநோயாளியாக மாறிவிடுவேன். ஒரு கட்டத்தில் புறநோயாளியாகவும் உள்நோயாளியாகவும் அது தீவிரமடைந்து மருத்துவமனைக்கு நான் சென்று விடுவேன். ஆகவேதான் அகநோயாளியாக யாரும் மாறிவிடாத கூடாத ஒரு நிலைக்கு நாம் எதை கொண்டு வந்தோம், எதை இழப்பதற்கு என்கின்ற உபச்சாரத்தின்படிதான் நாம் நிச்சயமாக பக்குவப்பட்டு வெளியேறுகிற தன்மை தான் நமக்கு ரொம்ப வேணும். ஆகவே நீதிமன்றங்களில் அகநோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. மனநோயாளிகளும் புறநோயாளிகளும் உள்நோயாளிகளும் மருத்துவமனைகளை காத்து கொண்டிருக்கிறார்கள். அகநோயாளிகள் நீதிமன்றங்களிலே காத்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளம் தூய்மையாக இல்லை, உள்ளம் விட்டு கொடுக்கவில்லை, உள்ளம் எதையும் ஏற்க மறுக்கிறது, ஈகோ பிரச்சனை, இது எல்லாம் பன்மடங்காக பெருகுகிற பொழுது அகநோயாளிகளாக அதிகரித்து அதிகரித்து நீதிமன்ற வாசலில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீதிமன்றங்கள் நம்மை பண்படுத்தக்கூடியவை, மனிதனை மனிதனாக வாழ்வதற்கான சட்டவியலை எடுத்துக்கூடியவை. அந்த மன்றங்களில் நாம் நடக்கக்கூடிய விஷயங்களை தூரத்திலிருந்து பார்த்தே அதிலிருந்து நாம் பக்குவப்பட்டு வெளியேற வேண்டும். அவ்வாறு வெளியேறுகிற பொழுதுதான் அகநோயாளி தன்மை வளர்ந்து புறநோயாளியாகவோ உள்நோயாளியாகவோ மனநோயாளியாகவோ மருத்துவமனையில் நாம் சேராத நிலைக்கு நாம் வளர்வோம். ஆகவே தான் இதை நாம் எதிர்கால தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், பொதுமக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கிற பொழுதுதான் எதிர்கால சமுதாயம் பண்பட்ட சமுதாயமாக மனித நேயமாக இருக்கும். இன்றைக்கு எதுவுமே இல்லை. இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் பம்பரமாக பறந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய வேகம் எந்திர வேகம். எந்திரத்தில் என்ன செய்வோம் என்று தெரியாமில்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய எந்திரத்துக்குள்ளே எல்லாம் எந்திரமயம், அனைத்தும் எந்திரமயம். சாப்பாடு எந்திரமயம், டிவி எந்திரமயம், தொலைக்காட்சி, தொலைபேசிகள், விமானங்கள், கப்பல்கள், எங்கு பார்த்தாலும் வாகனங்கள், எல்லாத்துலேயும் மெஷினரி கூட நாம் சுற்று சுழன்று கொண்டு அடுத்தடுத்து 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 என்று ஆசவாசங்களுக்காக, நம்முடைய பற்றாசைகளுக்காக நம்முடைய மனிதத்தன்மையை மறந்துவிட்டு சென்று விட்டோம். உறவுகளை உதறிவிட்டு சென்று விட்டோம். குழந்தைகளை தள்ளிவிட்டோம், சிரிப்பை தள்ளிவிட்டோம், சேர்ந்து கூடி பேசுவதை மறந்து விட்டோம். பேசுவதே இல்லை என்கின்ற நிலைக்கு வந்ததால் தான் அகநோயாளி. சின்ன விஷயத்தை விட்டு கொடுக்க முடியலை, கணவன் மனைவிக்குள்ளே விட முடியல, பிள்ளை குட்டிகளுக்குள்ளே விட முடியல, உறவுகளுக்குள்ளே விட முடியல, மாமா மச்சானுக்குள்ளே விட முடியல, அண்ணன் தம்பிகளுக்குள்ள விட முடியல, அக்கா தங்கச்சிகளுக்குள்ள விட முடியல, பக்கத்து வீடு, அடுத்த வீடு, எதிர்த்த வீடு, பின் வீடு, தூரத்து வீடு, ஒரே ஊர், ஒரே தெரு, ஒரே கிராமம், ஒரே மாவட்டம், ஒரே மாநிலம், ஒரே நாடு என்கின்ற பொழுதும் கூட எல்லைகளிலும் எல்லை விஸ்தீரணங்களுக்காகவும் போராடக்கூடிய மனிதத்தன்மையற்ற ஒரு நிலையில் நாம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே அகநோயாளி எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். அகநோயாளி எண்ணிக்கையை குறைக்கிற பொழுதுதான் புறநோயாளி உள்நோயாளி மருத்துவமனையில் குறைக்கப்படுவார். அப்பொழுதுதான் சிறைச்சாலைகளும் மூடப்படும், காவல் நிலையங்கள், நீதிமன்றங்கள் எண்ணிக்கை குறையும், மனிதன் மனிதனாக இருப்பான் என்பதை சொல்லி நாம் அனைவரும் எந்த விதமான அகநோயாளனாகவோ புறநோயாளனாகவோ இல்லாத மனிதனாக வாழ்வதற்கான பக்குவத்தை தேடி மன வலிமையோடு மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான வாழ்க்கை பாதையை தேடி பயணிக்க வேண்டும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.